நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. தமிழ் மக்களுக்கான தனி நாடு எனது நோக்கமல்ல என அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். சிறப்புடன் நடைபெற்றது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா. கொழும்பு தாமரை கோபுரம் இன்று சிவப்பு நிறத்தில் ஒளிரும். மனைவியை கொன்ற இலங்கையருக்கு நேர்ந்த கதி. வவுனியாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கியின் பதாதைகள் போலீசாரால் அகற்றம். ட்ரம்பை நெருங்க முயற்சித்த மர்ம நபரால் பரபரப்பு. அடையாளம் தெரியாமல் மாறிப்போனார் நிவேதா தாமஸ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய மத்திய அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்கள் உள்ளீர்ப்பை வரையறுக்கும் வகையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. கடந்த ஜனவரி மாதம் வெளிநாட்டு மாணவர்களை உள்ளீர்ப்பது குறைக்கப்படும் என குடிவரவு அமைச்சர் அறிவித்திருந்தார். வீடமைப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவதில் நிலவும் நெருக்கடி நிலைமையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்தின் புதிய கொள்கை காரணமாக வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் 35% வீழ்ச்சி அடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கான தமிழின் நாடு ஒன்றை உருவாக்குவது எனது நோக்கமில்லை என தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். அரியநேத்திரன் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், தமிழருக்கான முழுமையான சுதந்திரமே தமது பிரதான நோக்கம். தமிழருக்கான தனி நாடொன்று உருவாக்குவது நோக்கமாக இருந்திருந்தால் தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிருக்க மாட்டேன். தாம் சமத்துவ அரசாங்கத்தை விரும்புவதாகவும் கனடா மற்றும் ஸ்வீடன், ஸ்காட்லாந்து போன்ற நாடுகளில் காணப்படுவதை போன்ற சமத்துவ அரசாங்கத்தை உருவாக்குவதே தமது நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 9ஆம் தேதி நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. நாளை தீர்த்தோற்சவம் மற்றும் கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு காணவிருக்கிறது. மகோற்சவ தினங்களில் அருளொளி வீசும் கம்பீரமான தோற்றத்துடனும் எல்லையில்லா கொள்ளை அழகு தரிசனமும் நல்லூரானின் சிறப்பாகும். அல்சைமர் நோய் மீது உலக மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் செப்டம்பர் மாதத்தை அல்சைமர் மாதமாக அறிவிக்க ஐக்கிய நாடுகள் சபை முடிவு செய்துள்ளது. அல்சைமர் நோய் அறிகுறிகள் தொடர்பில் கவனம் செலுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உலக அல்சைமர் மாதத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் கொழும்பு தாமரை கோபுரம் இன்று 1ஆம் தேதி சிவப்பு நிறத்தில் ஒளிரும் என அதன் முகாமைத்துவ நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா மெல்பர்னில் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இலங்கை பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். பெண்ணின் கணவரான இலங்கையைச் சேர்ந்த தினேஷ் கொரோரா என்பவர் ஆயுதம் ஒன்றினால் அவரை தாக்கி கொலை செய்துள்ளார். வழக்கில் தாம் கொலை செய்யவில்லை என்றும் தற்காப்புக்காகவே அவரை தாக்கியதாகவும் குறித்த இலங்கையர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். எனினும் அவர் கொலை செய்தமையை உயர்நீதிமன்ற விசாரணை உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியாவில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்கே வவுனியாவிற்கு விஜயம் செய்திருந்தார். வவுனியா நகரப்பகுதியில் ரணில் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஆகியோரது உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்த பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த பதாகைகள் ஜனாதிபதி ரணில் வருகையை தருவதற்கு முன்பு போலீசாரால் அகற்றப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வவுனியா பிராந்திய ஊடகவியலாளர்கள் இருவரை அழைத்த போலீசார் அவர்களின் விவரங்களை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்க உள்ள நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். பென்சில்வேனியாவில் ட்ரம்பின் பேரணியில் மர்ம நபர் தடையை மீறி ட்ரம்பை நெருங்க முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியான காணொலி காட்சிகளில் தாடி வைத்து குரோலிங் கிளாஸ் அணிந்த நடுத்தர வயது நபர் ஒருவர் பொதுமக்கள் தடையை மீறி செய்தியாளர்கள் இருந்த பகுதிக்குள் நுழைந்து மேடையில் ஏற முயற்சிக்கின்றார். அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் அங்கிருந்து அழைத்துச் சென்றது. சிறிது நேரத்திலேயே கூட்டத்தில் இருந்து மற்றொரு நபரையும் கைவிலங்கிட்டு போலீஸ் அழைத்துச் சென்றது. தமிழில் ஜில்லா படத்தில் விஜய் தங்கச்சியாக நடித்த புகழ்பெற்றவர் நிவேதா தாமஸ். அதன் பிறகு நவீன சரஸ்வதி சபதம் என்ற படத்தில் ஜெய்க்கு ஜோடியாக நடித்தார். பிறகு நிவேதா தாமஸ் தெலுங்கு பக்கம் சென்று டாப் நடிகையாக வலம் வந்தார். சமீபத்தில் இவர் வீடியோ ஒன்றை பார்த்து ரசிகர்கள் ஷாக் ஆகிவிட்டனர். அதில் பல மடங்கு வெயிட் போட்டு ஆளே அடையாளம் தெரியாமல் மாறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈசி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night 2024. It's happening on September 28. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈசி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு 416-414-5562.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு new Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.